வணக்கம். மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சீனாவுக்கு செல்ல தயாராகும் ஜனாதிபதி அனுர. 20 வருடகால நாடாளுமன்ற அனுபவத்தை பகிர்ந்து கொண்ட சஜித் பிரேமதாச. ஜனாதிபதி அனுர விடுத்துள்ள விசேட செய்தி. வடக்கில் தொடரும் சீரற்ற காலநிலை. முஸ்லிம்களை புறக்கணிக்கும் தேசிய மக்கள் சக்தி, இம்ரான் மஹ்ரூப் காட்டம். கொல்லப்பட்ட ஜேவிபியினருக்கு நீதி வழங்க நடவடிக்கை என்கின்றார் கட்சியின் பொதுச் செயலாளர். நிலவும் சீரற்ற வானிலை தொடர்பில் இலங்கை மின்சார சபையின் அறிவித்தல். தொடர்வன விரிவான செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சீனாவிற்கு விஜயம் செய்ய அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சரவை ஊடக பேச்சாளர் கலாநிதி நலிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார். எதிர்வரும் டிசம்பர் மாதம் 3ஆம் வாரத்தில் ஜனாதிபதி இந்தியாவிற்கு உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொள்ளவுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் சீனாவுக்கு விஜயம் மேற்கொள்ளும் திகதிகள் இன்னும் தீர்மானிக்கப்படவில்லை எனவும் இலங்கையில் உள்ள சீன தூதரகத்தில் இருந்து அவருக்கு சீனாவுக்கு வருமாறு அழைப்பு வந்துள்ளது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையின் 10வது நாடாளுமன்றத்திற்கு புதிதாக தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்களுக்கான வழிகாட்டல் நிகழ்ச்சியில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தனது 2 தசாப்த கால நாடாளுமன்ற அனுபவத்தின் நுண்ணறிவுகளை அங்கு பகிர்ந்து கொண்டார். இந்த 3 நாள் நிகழ்ச்சியின் போது நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பங்கு மற்றும் பொறுப்புகள், நாடாளுமன்ற சிறப்புரிமைகள், நாடாளுமன்றத்தில் சட்டமியற்றும் செயல்முறை, நாடாளுமன்ற குழு அமைப்பு, நாடாளுமன்றத்தின் நிலையியற் கட்டளைகள் மற்றும் அரசியலமைப்பின் விதிகள் குறித்து உறுப்பினர்களுக்கு கற்பிக்கப்படுகின்றன. இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இலத்திரனியல் வாக்குப்பதிவு முறைமையை பயன்படுத்தி வாக்களிப்பதற்கான நடைமுறை அமர்வையும் நடத்துவதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன. மேலும் ஊழல் தடுப்புச் சட்டத்தின் மூலம் நிறுவப்பட்ட லஞ்சம் மற்றும் ஊழல் குற்றச்சாட்டுக்களை விசாரிப்பதற்கான ஆணைக்குழு தொடர்பான சட்டங்கள் மற்றும் நடைமுறைகள் மற்றும் பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சின் நாடாளுமன்ற விவகார பிரிவின் பங்கு குறித்தும் உறுப்பினர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. எந்தவோர் அரசியல்வாதியும் அதிகார தத்துவம் கொண்ட எவரும் இனிமேல் சட்டத்தை விட மேலானவர்களாக இருக்க முடியாது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அனைவரும் சட்டத்திற்கு அடிபணிய வேண்டும்.
அதை போலவே சட்டம் பற்றி மக்கள் மத்தியில் சிதைவடைந்துள்ள நம்பிக்கையை மீண்டும் உறுதிப்படுத்த வேண்டும். சட்டத்தின் ஆட்சியானது உறுதிப்படுத்தப்படுவது இந்த நாடாளுமன்றத்தில் ஆக்கப்படுகின்ற சட்டங்கள் மூலமாக மாத்திரமல்ல. சட்டங்களை உருவாக்கினால் மாத்திரம் போதாது, அந்த சட்டங்கள் முறைப்படி நடைமுறைப்படுத்தப்படல் வேண்டும். சட்டம் நடைமுறைப்படுத்தப்படுகின்றது என்ற உணர்வு மக்களுக்கு ஏற்பட வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் கடந்த காலம் முழுவதும் சட்டம் மீதான மக்களின் நம்பிக்கை சிதைவடைந்து காணப்பட்டுள்ளது. அந்த வகையில் குறிப்பாக ஜனாதிபதி என்ற வகையிலும் அரசாங்கம் என்ற வகையிலும் நாங்கள் இந்த சட்டத்திற்கு கட்டுப்பட்டவர்களே. மேலும் நாம் எவரையும் பழிவாங்கவோ எவரையும் பின்தொடர்ந்து சென்று வேட்டையாட வேண்டிய தேவையோ எமக்கு கிடையாது. ஒவ்வொருவருக்கும் சுதந்திரமாக அரசியலில் ஈடுபடுவதற்கான உரிமையை நாங்கள் நிலைநாட்டுவோம் என்றும் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாணத்தில் தொடர்ச்சியாக பெய்து வரும் அடைமழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு மற்றும் ஏனைய அனர்த்தங்களால் மக்களின் இயல்பு நிலை பாதிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் 2035 குடும்பங்களைச் சேர்ந்த 7416 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் 21 வீடுகளும் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாக யாழ்ப்பாண மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதிப்பணிப்பாளர் TN Suriyaraja தெரிவித்துள்ளார். இந்த சீரற்ற காலநிலை காரணமாக 12 பிரதேச செயலாளர் பிரிவுகளில் பாதிப்பு உணரப்பட்டுள்ளது. சாவகச்சேரி, ஊர்காவற்துறை, உடுவில், கோப்பாய், சண்டிலிப்பாய், யாழ்ப்பாணம், நல்லூர், பருத்தித்துறை, சங்கானை, காரைநகர், நெடுந்தீவு பிரதேச செயலாளர் பிரிவுகளில் இந்த பாதிப்பு உணரப்பட்டுள்ளது. மன்னார் மாவட்டத்தில் 12,485 குடும்பங்களைச் சேர்ந்த 43,879 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக மன்னார் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. மேலும் மாவட்டத்தில் 16 தற்காலிக நலன்புரி நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. உயர்தர பரீட்சைக்கான மத்திய நிலையங்கள் இல்லாத பாடசாலைகள் மற்றும் மதஸ்தலங்கள், பொது மண்டபங்கள் இவ்வாறு தற்காலிக பாதுகாப்பு நலன்புரி நிலையங்களாக மாற்றப்பட்டுள்ளது. அமைச்சர் விஜித ஹேரத் முஸ்லிம்கள் தொடர்பாக அக்குரணையில் தெரிவித்த கருத்துக்கள் ஏற்றுக்கொள்ள முடியாதவை என நாடாளுமன்ற உறுப்பினர் இம்ரான் மஹ்ரூப் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியில் வெற்றி பெற்ற முஸ்லிம்களுக்கு அனுபவம் போதாமையினாலேயே அமைச்சரவையில் அவர்கள் எவரும் சேர்த்துக் கொள்ளப்படவில்லை என்று அமைச்சர் அங்கு தெரிவித்திருந்தார். தேசிய மக்கள் சக்தியின் மூலம் தெரிவான 159 பேரில் எத்தனை பேர் கடந்த கால நாடாளுமன்ற அனுபவங்களை பெற்றவர்கள்? தற்போது நியமிக்கப்பட்டுள்ள அமைச்சர்களுள் எத்தனை பேர் கடந்த கால அமைச்சு அல்லது பிரதியமைச்சு அனுபவம் பெற்றவர்கள் என்பதை அமைச்சர் கவனத்தில் கொள்ள வேண்டும். தேசிய மக்கள் சக்தியின் ஒரு சிலரை தவிர ஏனைய அனைவரும் புதியவர்கள்தான். அவர்களுள் பலருக்குத்தான் அமைச்சு பதவி வழங்கப்பட்டுள்ளது. இதேபோல குறைந்தபட்சம் முஸ்லிம் ஒருவருக்கு அமைச்சு பதவி வழங்கியிருக்கலாம்.
இதனை வழங்குகின்ற மனநிலை தேசிய மக்கள் சக்திக்கு இல்லை. இதனை மறைப்பதற்காகத்தான் அனுபவ குறைவு கதையை அமைச்சர் சொல்கின்றார் என்பது மிகவும் தெளிவாக தெரிகின்றது. இதனை விட அந்த சந்திப்பிலே முஸ்லிம் அமைச்சர் நியமனம் தொடர்பாக கேட்கப்பட்ட கேள்விக்கு அமைச்சர் விஜித ஹேரத் பதிலளிக்கும் பாணியை பாருங்கள். அப்போது அவர்களது உள்ளத்தில் என்ன இருக்கின்றது என்பது மிக தெளிவாக தெரியும். அமைச்சர் நியமனத்தில் முஸ்லிம்களுக்கு அனுபவம் இல்லை என்று கூறும் அமைச்சர் ஹேரத் அமைச்சு செயலாளர்களில் முஸ்லிம்கள் நியமிக்கப்படாமை குறித்து என்ன சொல்ல போகின்றார் என்றும் கேள்வி கேட்டுள்ளார். 1988-89 கிளர்ச்சியின் போது கொல்லப்பட்ட JVP-யினருக்கு நீதி வழங்குவதற்கான நடவடிக்கைகள் குறித்த பேச்சுவார்த்தைகள் எவையும் தற்போது இடம்பெறாத போதிலும் எதிர்காலத்தில் இதற்கான முயற்சிகள் இடம்பெறலாம் என JVP தெரிவித்துள்ளது. மார்க்சிச இடதுசாரி கட்சியான JVP தற்போது ஆட்சியில் உள்ள தேசிய மக்கள் சக்தி கூட்டணியின் பிரதான கட்சி. இந்த நிலையில் 1988-89 JVP கிளர்ச்சியின் போது கொல்லப்பட்ட JVP உறுப்பினர்கள் அவர்களின் குடும்பத்தவர்களுக்காக நீதியை நிலைநாட்டுவதற்கான முயற்சிகள் இடம்பெறுமா என்ற கேள்விக்கு இதற்கான நடவடிக்கைகள் எதிர்காலத்தில் எடுக்கப்படும் என JVPயின் பொதுச் செயலாளரும் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினருமான கலாநிதி நிகால் அபயசிங்க தெரிவித்துள்ளார். நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக மின்சார விநியோக தடை ஏற்படுமாயின் அது தொடர்பில் உடனடியாக தமக்கு அறிவிக்குமாறு இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. மின்சார விநியோக தடை ஏற்படும் நிலையில் அது தொடர்பில் அறிவிப்பதற்கான முறைமையினையும் இலங்கை மின்சார சபை அறிவித்துள்ளது. இதன்படி CEB Care எனும் செயலி ஊடாக அல்லது இலங்கை மின்சார சபையின் உத்தியோகபூர்வ இணையதளத்திற்குள் பிரவேசிப்பதன் மூலம் அல்லது 1987 எனும் துரித இலக்கத்திற்கு குறுஞ்செய்தி அனுப்புவதன் மூலம் அறிவிக்க முடியும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. வாரத்தில் 7 நாட்களும் 24 மணி நேரமும் சேவையினை பெற்றுக்கொள்ள முடியும் என இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது.